ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Dhaksha kitchen. இன்றைக்கி நம்ம mutton kulambu எப்படி வைக்கலான்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ நான் க்ளீன் பண்ணி வச்ச மட்டனை ஒரு குக்கரில் ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு வெங்காயம் கட் பண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு தக்காளி கட் பண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ கொஞ்சமாக ஜீரகம், ஒரு ஹாஃப் டீஸ்பூன் மஞ்சள் தூள், இப்போது ஒரு 10 பல் பூண்டும் கொஞ்சமாக இஞ்சியும் நான் இடித்து தான் சேர்த்துக்கிறேன். இப்போ தேவைக்கேற்ப தண்ணி சேர்த்துட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்து ஒரு 6 விசிலுக்கு மட்டும் நம்ம மட்டனை வேக விட்டுக்கலாம். இப்போ குழம்பு வைக்கிறதுக்காக நம்ம ஒரு கடாய் அடுப்பில் வச்சுட்டு அதில் ஒரு 3 குழிக்கரண்டி ஆயில் சேர்த்துக்கலாம். இப்போ ஆயில் நல்லா ஹீட் ஆனதும் ஒரு பிரிஞ்சி இலை, கொஞ்சமாக பெருஞ்சீரகம், ஒரு ஏலக்காய், ஒரு சின்ன துண்டு பட்டை, ஒரு அன்னாச்சி பூ, இதெல்லாம் பொரிஞ்சதும் இப்போது கட் பண்ணி வச்ச வெங்காயம் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் சீக்கிரமாக வதங்குறதுக்காக கொஞ்சமாக சால்ட்டும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் வந்து ஒரு கோல்டன் ப்ரௌன் வரது வரைக்கும் நல்லா வதக்கிக்கணும். இந்த அளவு வதங்கினா போதும். இப்போது இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். இஞ்சி பூண்டு பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ ஒரு கீரின பச்சை மிளகு ஆட் பண்ணிக்கலாம். இது நம்ம ஃப்ளேவருக்காக தான் ஆட் பண்ணிக்கிறோம். இப்போ தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். தக்காளியும் வெங்காயமும் நல்லா வதங்குற அளவுக்கு நம்ம நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போது நம்ம கட் பண்ணி வச்ச காயை சேர்த்துக்கலாம். நான் ஒரு முருங்கைக்காய், கத்திரிக்காய், அப்புறமா உருளைக்கிழங்கு சேர்த்துக்கிறேன். இப்போ நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ நம்ம தேங்காய், பெருஞ்சீரகம், கொஞ்சமாக கசகசா இது எல்லாத்தையும் பேஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போது ரெண்டு ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள் நான் ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு ஸ்பூன் கரம் மசாலா, அப்புறம் ஒரு ஹாஃப் டீஸ்பூன் மஞ்சள் தூள். மசாலாலாம் சேர்த்துட்டு ஸ்டவ்வை வந்து லோ ஃப்ளேமில் வச்சு நம்ம வதக்கி விட்டுக்கலாம். இல்லாட்டி மசாலாலாம் கருகி போயிடும். இப்போ நம்ம காய் வந்து வேகிறதுக்காக கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கலாம்.
ஆட் பண்ணிவிட்டு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு கொஞ்சம் மூடி போட்டு நம்ம வேக வச்சுக்கலாம். ஒரு 2 மினிட்ஸ் வெந்தால் போதும். இப்போ பாருங்கள், எண்ணெய்லாம் பிரிஞ்சு வந்து காய் வந்து ஒரு அரை ஸ்டேஜ் வெந்துடுச்சு. இப்போ நம்ம ஆல்ரெடி வேக வச்சு வச்சுருந்த மட்டனை நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போது குழம்புக்கு தேவைக்கு உப்பு சேர்த்துக்கலாம். ஆல்ரெடி நம்ம உப்பு சேர்த்து தான் நம்ம மட்டனை வேக வச்சுருக்கோம். அதனால உப்பு மட்டும் கொஞ்சம் பார்த்தே சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா கிளறி விட்டுக்கலாம். இப்போ கொஞ்சம் கொதி வர்றதுக்காக நம்ம கொஞ்சம் வேக விட்டுக்கலாம். மூடி போட்டு ஒரு 2 மினிட்ஸ் வேக விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா வெந்துடுச்சு. இப்போ நம்ம தண்ணி தேவைக்கு ஆட் பண்ணிக்கலாம். நான் ஆல்ரெடி mutton வேக வச்ச தண்ணியை தான் நான் ஆட் பண்ணிக்கிறேன். அந்த தண்ணியை மட்டும் வேஸ்ட் பண்ணிடாதீங்க, அதில் தான் டேஸ்ட்டே கம்ப்ளீட் ஆகும். இப்போ நல்லா கிளறி விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம ஆல்ரெடி பேஸ்ட் பண்ணி வச்சுருந்தோம்ல, அந்த தேங்காவை நம்ம இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ மூடி போட்டு கொஞ்சம் வேக விட்டுக்கலாம். பாருங்கள், குழம்பு நல்லாவே கொதிச்சிருச்சு. மட்டனும் நல்லாவே வெந்திருக்கு. குழம்பு பார்க்குறதுக்கே ரொம்ப டேஸ்டியாக இருக்குது. நிஜமாகவே ரொம்பவே டேஸ்ட்டாகவும் இருந்துச்சுங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், குழம்பு நம்மளுக்கு நல்லாவே ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் ஒரு டைம் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்து அப்படிங்கிறத எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். நம்ம லாஸ்ட்டாக கொஞ்சமாக மல்லி இலை மட்டும் அதில் தூவிட்டு நம்ம இறக்கிக்கலாம். இப்போது இப்படியே நீங்கள் சர்வ் பண்ணிங்கன்னா தட்டில் ஒரு சாதம் கூட இருக்காது, அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. Thank you friends.